தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு 7வது பாவகத்தில் இருந்தவர் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி தனுசு ராசிக்கு 8வது பாவகத்துக்கு வரக்கூடிய தருணம். அப்போது தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 2வது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனிக்கு குரு பகவான் வீடும் கொடுத்து நட்சத்திரமும் கொடுத்து புரட்டாதி நட்சத்திரம் 4வது பாதத்தில் 332 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். வக்கரத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அதிசாரத்துக்கு வரக்கூடிய உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தை பார்க்கிறார், சுபஸ்தானத்தை பார்க்கிறார். சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை பார்க்கிறார். தீராத கடன் பிரச்சனை, கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்கிறதுக்கான ஒரு நேரமாக ஐப்பசி மாதம் அமையும். நம்ம பிரச்சனை என்னன்னா, சாதகமான நேரம் எப்போ வருது, பாதகமான நேரம் எப்போ வருதுன்னு தெரியாமல் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே பாதையில் போகிறது, எல்லா நாளும் ஒரே நாளும் மாதிரி. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் 30 பிள்ளைங்க படிக்கிறாங்க. 30 பிள்ளைங்களும் மொதல் மதிப்பெண் எடுக்கணுன்ற எண்ணத்தில் படிப்பாங்க. அதில் ஒத்த பிள்ளை தான் மொதல் மதிப்பெண் எடுக்குது. அப்போது முயற்சி செய்யுங்க, தப்புன்னு நான் சொல்ல வரல. முயற்சியோட நேர்காலங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. 30 பிள்ளைகளுக்கு ஒரே மாதிரியான பாடம் தான் எடுத்தாலும் அப்போது அந்த முயற்சியோட அந்த அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பிள்ளை முன்னேறிடுது. அந்த மாதிரி தான் பட்டம் பார்க்காம செய்யக்கூடிய பயிர் விளைஞ்சாலும் வீடு வந்து சேராது. சொந்த தொழில் செய்யணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்குது, தப்பு இல்லை, சந்தோஷம். சொந்த வீடு வாசல் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது, இல்லை அது அப்புறம் ஆசை உங்களுக்கு இருக்குது, தப்பு இல்லை. வாகனம் வாங்கணுன்ற ஆசை இருக்குது. மனசுனா இருந்தால் எதிர்பார்ப்புகள் இருக்குதான் செய்யும். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் எப்போ பூர்த்தி ஆகுன்றது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் இல்லையா? ஒருத்தர் ஒரு வீடு வாசல் வாங்குறாரு அப்படின்னு நாம் செய்கிறது அந்த எண்ணம் வர்றது தப்பு இல்லைங்க. அதுக்கான சூழல் எப்போ வருதுன்றது தான் நமக்கு தேவை. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமாக இருக்கிறவங்களும் கிடையாது, அகலக்கால் வைக்கிறவங்களும் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல இந்த 3 வருஷ காலமாக இருந்துகிட்டு இருப்பாங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லையே, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லையேன்ற ஆதங்கத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. இது உங்களுக்கான மாதங்க. உங்கள் ராசியாதிபதி 8வது பாவகத்தில் மறைஞ்சாலும் உச்சமாகிறாரு, அதிசாரத்துக்கு வராரு. உங்கள் ராசிக்கு 2வது பாவகம் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, தனஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார். இதனால் உங்களுடைய மன அழுத்தம் குறையும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் சரியாகிறதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும்.
இத்தனை நாள் நீங்கள் செய்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கல. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், போடக்கூடிய ஒரு எஃபெக்ட் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக இந்த விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வா 10ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12வது பாவகத்தில் விரயஸ்தானத்தில் வராரு. 12வது பாவகத்துக்கு அதிபதி வந்து விரயஸ்தானாதிபதினு மட்டும் சொல்லிட முடியாது, ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி அல்லது பெண்ணுக்கும் சரி மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு இருக்குது, பிரிவினைகளாக இருக்கக்கூடிய சூழலை இருக்குதுன்னா 12வது பாவகத்துக்கு அதிபதி ஐன சுகஸ்தான அதிபதி ஐன சுகஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரம் வாங்கி உங்கள் ராசிநாதனுடைய பார்வை வாங்கக்கூடிய தருணத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய தீராத பகை தீரும், காதலர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய தீராத பகை தீரும். அதுபோக செவ்வாய் வந்து சகோதர காரகன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காரகத்தன்மை உண்டு. செவ்வாய் வந்து சகோதர காரகன், அதுபோக புத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். புத்திர காரகன் குரு. புத்திர காரகனான குரு அவருடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு நட்சத்திரமும் கொடுத்து பார்வை பார்ப்பதால் குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற சங்கடங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தருணத்தில் சரியாகும். போகாத கோவில் குளம் கிடையாது, பண்ணாத பரிகாரம் கிடையாது, பார்க்காத ஜோசியம் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது. செலவழிச்சு காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாயிடுச்சு. அதே மாதிரி கும்பிட்ட சாமியை கல்லாகி போச்சு என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாகியம் ஏற்படுத்தும். ஆதாரம் இதோ, புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு புத்திர ஸ்தானாதிபதிக்கு சாரமும் கொடுத்து புத்திர ஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. இது நல்ல ஒரு நேரம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அக்கா தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகிறதுக்கான நேரம். சகோதர காரகன் தனுசு ராசியாதிபதியுடைய சாரம் வாங்கி தனுசு ராசியாதிபதியுடைய பார்வையில் இருந்து தனுசு ராசிக்கு மூணாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம். சகோதர காரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சகோதர ஸ்தானத்தை பார்க்க, சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி குருவுடைய ஆதிக்கத்தில், குருவுடைய பார்வையில், குருவுடைய சாரத்தில் இருந்து தனுசு ராசியை பார்க்கிறாரு. போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சேன்னு பேர் வந்தது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி சூழல் இருக்குது. இந்த சங்கடங்களெல்லாம் சரியாகுது. ஒரு மனுஷனுக்கு நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஆண்டியாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் அரசனாக்கிடும். அதே ஒரு மனுஷனுக்கு நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நாம் அரசனாகவே இருந்தாலும் ஆண்டி ஆக்கிடும். இது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, வளர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சம்பாரிச்சவங்களாக இருந்தாலும் சரி, சாதிச்சவங்களாக இருந்தாலும் சரி, நேர காலங்கள் கெட்டு போச்சுன்னா ஒரு செகண்டு எல்லாத்தையும் இழந்துட்டு கீழே வர்றது. அதே ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்களை கூட இந்த கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் திடீர் மேலே வந்துடுவாங்க. இதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் தனுசு ராசியாதிபதி குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் நிச்சயமாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இதில் முக்கியமான ஒரு சமாச்சாரம் என்னன்னா, தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா புதன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஆட்சி வீடு இருக்குது, ஒரு நீச்ச வீடு இருக்குது, உச்ச வீடு இருக்குது. முக்கியமாக மூலத்திருகோணம் அடையக்கூடிய இடம் இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி லக்னத்துக்கு ராசிக்கு 10வது பாவகம் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தில் தான் மூல திருகோணம் அடையும். ஆட்சி உச்ச நீச்சத்தை விட ஒரு கிரகம் மூல திருகோணம் தான் மிகப்பெரிய ஒரு பவர். அப்போது தனுசு ராசிக்கு 10 கூடிய கிரகம் தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் நிற்க, லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் நிற்க, அதாவது ரெண்டு பேரும் கிரக பரிவர்த்தனை. இந்த நேரத்தில் சுய தொழில் செய்யுங்க, நல்லா இருக்கும். இடமாற்றங்கள், வேலையில் இடமாற்றங்கள் பண்ணுங்க, நல்லா இருக்கும். பதவி உயர்வு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மரியாதை நிமித்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் இது. வேலை நிமித்தமாக நீங்கள் மாற்றங்கள் செய்துக்கூடிய ஒரு நாட்கள் இது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தராது. இது மனசில் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலனை கொடுக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள் செய்துக்கக்கூடிய ஒரு தருணத்தை இந்த பிரபஞ்சம் தருது. மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க மாறிக்கோங்க. மாற்றங்கள் வேணாம் ஐயா, நான் ஏற்கனவே நல்லா இருக்கிறேனுங்க அப்படின்னா மாற்றங்கள் செஞ்சுக்கிட வேண்டாம். இது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அருமையான நேரம். இந்த தொழில் ரீதியாக நான் தொழிலில் வந்து நிறுவனம் மாறுறேன், இல்லை வேறு வேலைக்கு போகிறேன், சுய தொழில் செய்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஐப்பசி மாதம் 7 தேதிக்குள்ளே பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் 1ஆம் தேதினா ஆங்கில தேதி வந்து உங்களுக்கு 18ஆம் தேதி வரும். அக்டோபர் மாதம் 18லிருந்து 7 நாட்கள் நீங்கள் கூட்டிக்கோங்க. அப்படின்னா 25 வரும், அவ்வளோதானே. அக்டோபர் 25க்குள்ளார, அக்டோபர் 18லிருந்து அக்டோபர் 25க்குள்ளார வேலை வாய்ப்பில் இடமாற்றங்கள், சுய தொழில் செய்யணும், இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறவங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி புதன் தொழில் ஸ்தானாதிபதி, திருமண ஸ்தானாதிபதி 12வது பாவகத்தில் மறைஞ்சு போயிடுவார்.
ஏற்கனவே வேலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, ஒரு நிர்வாகம், ஒரு நிறுவனத்தை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க, என்னுடைய வேலையை நான் சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, அவங்களுக்கு அது நல்லா இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை குரு பகவான் பார்க்கிறாரு, குரு பகவானுடைய சாரம் கொடுத்து அது வந்து ஏற்கனவே இருக்கிற தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். புது தொழில் உருவாக்குறவங்களுக்கு அந்த நேரம் சரியாக இருக்காது. அதாவது குரு பார்த்தா கோடி புண்ணியம், ஆனால் தொழில் ஸ்தானாதிபதி மறைஞ்சிருக்கும் போது குரு பார்த்தாலும் என்ன, சனி பார்த்தா என்ன, இல்லையா? ஒரு கிரகம், ஒரு சுபகிரகம் சுபகிரகத்தை பார்க்கிறாருன்னா அந்த பார்வை வாங்கக்கூடிய ஒரு சுபகிரகம் நல்ல இடத்துல இருக்கணும். அவரே போய் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அவருக்கே கண்ணு தெரியல, நான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கும் தானாக நடந்து போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதுங்களா? தானாக நடக்கும்போது செய்யாத செய்யலாம், ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது செஞ்சிட முடியும். அதனால் ஐப்பசி மாதம் 1லிருந்து 7 தேதிக்குள்ளார புது தொழில் செய்யணும், இல்லை வேலையில் மாற்றங்கள் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அது அந்த நேரத்தை எடுத்துக்கிடலாம். சரியா? அதுக்கு மேற்கொண்டு அந்த மாதிரி செயல் வேண்டாம். ஏற்கனவே பூர்வீக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனத்தில் இருக்கிறேன், ஏற்கனவே இருக்கிற தொழில் நல்லா இருக்கும், மாற்றம் இல்லை. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் அப்படின்றவர் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறாரு. குடும்பஸ்தானத்தில் நிம்மதி சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். ஒரு வீட்டுக்கு அத்தியாவசியமான பொருளெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வாங்க முடியலையன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த அத்தியாவசியமான பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்பு. என் பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் கேட்டுக்கிட்டு இருக்குது, என் பிள்ளை வாங்கி கொடுக்க முடியலையன்ற ஆதங்கம் எனக்கு இருக்குது. என் அப்பந்தான் எனக்கு செய்யலை, நான் என் பிள்ளைக்காவது செய்யணும்னு நினைக்கிறேனுங்க, மனசில் ஆசை இருக்குது, கையில் காசு இல்லை அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30 தேதிக்குள்ளாரே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகள், அவங்க ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்த விஷயத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தனுசு ராசியில் பிறந்தவங்க எப்படின்னா தான் எப்படியோ தன்னை மாதிரி தான் தன்னுடைய சங்கதிகள் வரணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு அகலக்கால் வைக்கிறதுக்கு நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க. 10 ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும்னு பொழைச்சி காட்டிடுவீங்க. 10,000 ரூபாய் கொடுத்தாலும் 10 ரூபா பொழப்பு தான் பொழைப்பீங்க. இது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பிரதானமான ஒரு குணம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இப்படி தான் இருப்பீங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுன்ற எண்ணத்தில் இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகளையும் அப்படி தான் வளர்ப்பீங்க. ஃபோன் கேட்ட உடனே ஐஃபோன் வாங்கி கொடுத்து போடலாமே, லேப்டாப் கேட்ட உடனே ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஆப்பிள் லேப்டாப்பை வாங்கி போடலாமே, இந்த மாதிரியெல்லாம் எப்பேற்பட்டவங்களும் நினைக்க மாட்டீங்க. ஃபோன் கேட்டால் ஐயா உனக்கு இது அவசியமா இல்லை அனாவசியமா எடுத்து உரைப்பீங்க.
வேறு வழி இல்லை, செஞ்சு தான் ஆகணுன்ற பட்சத்தில் தான் அந்த ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுப்பீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் முன் உதாரணமாக இருப்பீங்களே தவிர எந்த சூழ்நிலையிலையும் அவங்க கெட்டு போகிறதுக்கு சத்தியமாக நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. ஏங்க, முன்ன பண்ண தெரியாதவங்களுக்கே ஒரு சங்கடத்தை கொடுக்காத நீங்கள் உங்கள் பிள்ளைங்க சங்கடப்படுறதுக்காக நீங்கள் காரணமாக இருக்க போகிறீங்க, உங்கள் அண்ணன் தம்பிங்க சங்கடப்படுறதுக்காக நீங்கள் காரணமாக இருக்க போகிறீங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க, என் மனசுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவத்தை விட உங்கள் சங்கதிகள் அல்லது உங்களை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிற அந்த முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். சரியா? இந்த நேர காலங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு தனயோகம் கொடுக்கக்கூடிய நேர காலங்களாக அமையும். சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த நேர காலத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது கிரக அமைப்புகள் அப்படின்றது ஒரு ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகம் பார்த்துக்கிடுங்க. அல்லது நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்க. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படின்ட்டு ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்கிறேனுங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.